அனைவருக்கும் வணக்கம். நான் விக்னேஷ், நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறையுடைய மாநில செய்தி தொடர்பாளர். இன்னைக்கு பூ உலகின் நண்பர்கள் தாழாண்மை உழவர் இயக்கம் அமைப்புகள் சேர்ந்து விதை மசோதா, அதாவது விதை சட்ட மசோதா 2025 எதிர்த்து இன்னைக்கு இந்த கருத்தரங்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. நம்ம இந்த விதை சட்டம், விதை சட்ட மசோதா அப்படின்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது விதைகள் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப சாமானிய மக்களுடைய பார்வையில் பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட்றோம், உழவர்கள் வேளாண்மை செய்கிறாங்க, நம்ம அதன் விளைச்சலை நம்ம வந்துட்டு அதனால பயனடைகிறோம். இந்த அளவுக்கு தான் நமக்கு அதில் ஒரு பெரிய புரிதல் இருக்கலாம். ஆனால் விதைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வர்த்தகம் இருக்குது, ஒரு அரசியல் இருக்குது. விதைங்கிறது நம்ம பார்க்குற ஒரு சாதாரண விதை கிடையாது. அதுக்கு பின்னாடி பல நிறுவனங்களுடைய முதலீடுகள் பெரிய அளவில் இருக்குங்கிறது நம்ம பார்க்கணும். அப்போது இந்த முதலீட்டு பக்கத்தை, அந்த வணிக தளத்தை வந்துட்டு முறைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொண்டு வரப்பட்டது தான் ஒரு காலத்தில் விதை மசோதா. இப்போ முறையான விதைகள் வேளாண்மை செய்கிறவங்களுக்கு கிடைக்குதா? ஏன்னா வேளாண்மை செய்கிறவங்களே விதைகளை முழுமையாக எடுத்து முழுமையாக வந்துட்டு பயன்படுத்தி அவர்களே அதை வந்துட்டு கையாண்டு அதை அடுத்த ஒரு விளைச்சலுக்கு எடுத்துகிட்டு போகிற காலம் போய் மரபணு மாற்றப்பட்ட பயிர் வகைகள் வந்துருச்சு. அதன் விதைகளை வந்துட்டு வேளாண் விவசாயிகளே அதை எடுக்கிறது கிடையாது, அவர்கள் உற்பத்தி செய்கிறது கிடையாது. அப்படிங்கிறப்போ அப்போ விதைகளை வந்துட்டு நம்ம நிறுவனங்கள்ட்டேருந்து வாங்குற நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. அதுதான் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 60 விழுக்காடு வந்துட்டு விதைகள் வந்துட்டு நம்ம பயிர் செய்கிறதா இருக்கட்டும், இல்லை எந்த வகையான பயிர்கள் பயிர் செய்கிறதுமே வந்துட்டு இந்த நிறுவனங்கள்ட்டேருந்து வாங்குறதா இருக்குது. ஒரு 38-40 விழுக்காடு தான் வந்துட்டு வேளாண்மை செய்கிறவங்க விவசாயிகள் அவர்களாக உற்பத்தி செய்து அதை அடுத்த ஒரு சுழற்சிக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கார்பரேட்டினுடைய செயல்பாடு விதைகள் சார்ந்த இந்த ஒரு தளத்தில் வந்துட்டு பெரிய அளவில் வந்துருச்சு. அப்போது அதை முறைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமும், அப்போ இதை வணிக ரீதியாக வந்துட்டு வணிகம் செய்கிறத எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த விதை மசோதா கொண்டு வரப்படுது. அப்போது உழவர்களுடைய பாதுகாப்பு இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டு வணிகம் முதன்மையாக்கப்பட்டு கொண்டு வரப்படுறது தான் இதில் மிகப்பெரிய சிக்கலே. இப்போ இது எந்த நிலைமையில் இருக்குன்னா, இது ஒரு மசோதா இன்னும் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாமல் பொதுமக்களினுடைய ஒரு கருத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. அப்போது இதை வந்துட்டு வலைதளங்களில் பொதுவில் அவங்க வெளியிட்டிருக்காங்க. நம்மளுடைய கருத்தை சொல்லலாம். அதற்கான தேதி வந்துட்டு டிசம்பர் 11 முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்குள்ளே சொல்லியிருந்திருக்கலாம். அதை வச்சுட்டு அவங்க இதுலையும் மேற்படி திருத்தங்கள் மேற்கொண்டு மசோதாவாக பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்வாங்க. அப்போ இரு அவைகள்லையும் அது விவாதிக்கப்பட்டு சட்டமாக ஏற்றப்படலாம், இல்லை மறுக்கப்படலாம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இதில் அடிப்படையிலேயே வந்துட்டு உங்களுடைய நோக்கமே இதில் தவறாக இருக்கிறதுனாலையும் எல்லா சரத்துக்களுமே வந்துட்டு விவசாயிகளுக்கு எதிராக இருக்கிறதுனாலையும் நீங்கள் வந்துட்டு இதில் திருத்தங்கள் இதை தாக்கல் பண்ணுறதெல்லாம் வேண்டவே வேண்டாம், மொத்தமாக திரும்ப பெறுங்க அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய முடிவாகவும் இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய அனைவருடைய முடிவாகவும் இருக்குது. அப்போது இந்த சட்டங்கள் முன்னாடி எப்போ வந்துச்சு, ஒன்றிய அரசு ஏன் இப்போ அதை கொண்டு வருது அப்படின்னா, 1966 இந்த சட்டம் அதுதான் இப்போது நடைமுறையில் இருக்கிறது. 2004ஆம் ஆண்டு ஒரு வாட்டி இதை சட்டமாக்க முயற்சி பண்ணாங்க, திருத்தம் கொண்டு வந்து. அப்போ பெரிய அளவில் மறுபடியும் மக்களுடைய எதிர்ப்பு குரல் வந்துச்சு. அதன் பிறகு 2010லையும் முயற்சி பண்ணாங்க, அப்பயும் மக்கள் எதிர்ப்பு குரல் வந்துருச்சு. அதனால சட்டம் இயற்றப்படாமல் அப்படியே கிடப்பில் இருக்கு. இப்போ இந்த மசோதா என்ன சிக்கல் வேளாண் செய்யக்கூடியவர்களுக்கு செய்யுது அப்படின்னா, விதைகள் அனைத்து வகையான பயிர் விதைகளையும் வந்துட்டு பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு சரத்தை கொண்டு வருது. அப்போது பதிவு செய்யறதுனால என்ன சிக்கல்? விதையை பதிவு செய்யணும் ஒரு பக்கம், விதை விற்பவர்கள் தங்களுடைய உரிமம் பொருட்டு அவர்கள் தங்களை பதிவு செஞ்சுக்கணும். அதாவது ஒரு பக்கம் வந்துட்டு சீடு ரெஜிஸ்ட்ரேஷன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீடு செல்லர்ஸ், டீலர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க இவங்க வந்துட்டு அதை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது. அப்போது இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகள் இன்றைக்கி நம்ம வேளாண் குடிமக்கள் பெருமகையில் பயன்படுத்துகிற விதைகள் சிலது நிறுவனங்கள்ட்ட அதுக்கான காப்புரிமை இருந்துச்சுன்னா நிறுவனங்கள் அதை பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்யலைன்னா இதை மறுசுழற்சிக்கோ இல்லை மறுபடியும் உற்பத்தி செஞ்சோ பயன்படுத்த வேளாண் குடிகளால முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. சரி, அப்படி பதிவு செஞ்சுட்டாங்க அவங்க அப்படின்னா நான் அதை விற்பனை செய்யலாமா, அதை உற்பத்தி செய்யலாமான்னா உற்பத்தி செய்யலாம், அதை என்னுடைய பயன்பாட்டிற்கு வைத்திருக்கலாம், ஒரு கைமாற்றா நான் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து பண்ணலாம். ஆனால் அதை வணிக ரீதியில் நான் விற்பனை பண்ணணும்னா அதை பிராண்ட் நேமில் பண்ணக்கூடாது. அப்போ பிராண்ட் நேம்னா என்ன? உங்களுக்கு வந்துட்டு பதிவு செய்யப்பட்ட பிராண்ட் நேம்னா பிராண்ட் நேமானா கிடையாது. ஒரு distinct name, design or structure, அதாவது இந்த ஏதாவது அதுக்கு ஒரு நான் பேர் கொடுத்துட்டனாலே அது பிராண்ட் நேமாக கருதுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுதான் இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா தெளிவாக சொல்ல மாட்டேங்குது. என்ன பிராண்ட் நேம்னா என்ன, எந்த விதத்தில் அவங்க வணிகம் செய்யலாம், எந்த இடத்துல தடை இருக்குன்னு சொல்ல மாட்டேங்குது. அப்போ அவர்களுக்கு அனைத்து வகையான விலக்குகளையும் அளிப்பது போல சொல்லிட்டு பின்னாடி ஒரு இக்கண்ணா வைக்கிற மாதிரி பிராண்ட் நேமில் அவங்க செஞ்சாங்கன்னா அதுக்கு நாங்கள் தடை பண்ணுவோம். இப்போ இதை மீறி செய்பவர்களுக்கு தண்டனை வழங்குவோம், 50,000 தொடங்கி 30 லட்சம் வரைக்கும் வந்துட்டு தண்டனைகள் வழங்கப்படும், சிறை தண்டனைகளும் வழங்கப்படும். அப்போது இந்த சிக்கல்கள்லாம் வந்துட்டு மறைமுகமாக விவசாயிகள் மீது திணிக்கப்படுது. அப்போ விற்பனை தளத்தில் விவசாயிகள் தடை செய்யப்படுகிறார்கள். அப்போ அவர்கள் நுகர்வு தளத்தில் இருக்கிறப்போ அவங்களும் விதைகளை வாங்குறாங்க. அப்போ விதைகளை வாங்குறப்போ விதைகள் சில நேரத்தில் பொய்த்து போகுது. அப்போ அந்த பொய்த்து போகக்கூடிய விதைகளால் அவர்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படுது. இப்போ நஷ்டத்திற்கு நஷ்ட ஈடு இழப்பீடு கிடைக்குமானா இழப்பீடை பற்றி இந்த சட்ட வரைவு எதுவுமே சொல்லலை. அப்போது வேளாண் மக்களினுடைய பாதுகாப்பை எவ்விதத்திலும் உறுதி செய்யாத வகையில் வேளாண் மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்படுறதுனால நம்ம வந்துட்டு இந்த சட்ட திருத்தத்தை முற்றிலுமாக நம்ம எதிர்க்கிறோம். இப்போ இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா வேளாண்மைங்கிறது வந்துட்டு மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பு என்ட்ரி. அப்போது ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு என்ட்ரிக்கு வந்துட்டு ஒன்றிய அரசு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் அண்ட் காமர்ஸுங்கிறத பயன்படுத்தி வணிகம் வந்துட்டு அவர்கள் ஒத்திசைவு பட்டியலில் இருக்க ஒரே காரணத்துக்காக அதை பயன்படுத்தி மறைமுகமாக வந்துட்டு வேளாண்மையில் முழுமையான ஆதிக்கம் செலுத்தி மாநில அரசினுடைய அதிகார வரம்பை அவங்க தன்மையப்படுத்துறதை வந்துட்டு நம்ம எந்த விதத்துலையும் ஏற்க முடியாது. இப்போ அதை தான் இவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் நம்ம என்ன இதற்கு தீர்வு அப்படின்னா, இதை மக்கள் பிரச்சனையாக மாற்றி நாம் தமிழர் கட்சி இதற்கு ஏற்கனவே குரல் கொடுத்திருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காங்க. நம்ம தொடர்ந்து இதற்கு எதிரான முன்னெடுப்புகள் நம்ம எடுக்க போகிறோம். இதை பொதுமக்களுடைய பிரச்சனையாக மாற்றி பொதுமக்கள் பெருவாரியாக எதிர்ப்புகளை தெரிவிக்கும் பொழுது ஒன்றிய அரசு இதனை பின்வாங்கலாம், திரும்ப பெறலாம். இல்லை அப்படி பண்ணலை, அவங்க இதை கொண்டு போகிறாங்க, பாராளுமன்றத்தில் இதை தாக்கல் பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் வந்துட்டு ஒன்று திரண்டு இதற்கு எதிரான ஒரு வாக்களிக்க வேண்டும், அதற்கு எதிரான தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். அப்படி இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு திரும்ப பெற வைக்கலாம். இல்லைன்னா இதை சட்டமாக வராமே நம்ம தடுக்கலாம். இதையும் தாண்டி வந்துச்சுன்னா இப்போ மாநில அரசுகளுக்கு சில வேலைகள்னு கொடுக்கப்படக்கூடிய இடங்கள்ல வந்துட்டு நாங்கள் ஏற்க மாட்டோம், நாங்கள் பண்ண மாட்டோம்னு ஒரு ஒத்துழையாமையாக பண்ணலாம். இப்போ மாநில அரசு இந்த மாநில உரிமையை பறிக்கக்கூடிய வகையிலும் சரி, வேளாண் மக்களுக்கு பாதிக்கக்கூடிய வகையிலும் சரி, இதை பெரிய அளவில் எதிர்க்க வேண்டும். இவர்கள் செய்வார்கள் என்ற அழுத்தத்தை நாம் அவர்கள் மீது தொடர்ச்சியாக வைப்போம்.
இப்போ கார்பரேட் வந்து எந்த வகையில வந்து கார்பரேட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லாபம் இந்த இது மூலமா வருது? நரேந்திர மோடி அரசு வந்து ஏன் இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு இவ்வளவு மெனக்கட்டுறாங்க?
கார்பரேட்டுகளுக்கு அதான் சொல்கிறேன். இப்போ விதைங்கிறது வெறும் வேளாண் குடி மக்கள் மட்டுமே தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இன்னைய தேதியில் அது கிடையாது. பெருமளவு வந்துட்டு கார்பரேட் கைக்கு அது போயிடுச்சு. இப்போ இந்த சட்டமே எப்படி சொல்லுதுன்னா, பதிவு செய்கிறதுக்கு எல்லா வகையிலையும் கார்பரேட்டாக இருந்தால் அது வந்துட்டு சுலபமாக்கி கொடுக்குது. இப்போது பல்வேறு மாநிலங்களில் வணிகம் செய்யக்கூடிய மல்டி ஸ்டேட் கார்பரேட்ஸ்களுக்கு ஒரு அக்ரெடிஷன் சிஸ்டம் நாங்கள் கொடுக்குறோம். அதில் நீங்கள் அந்த சான்று நீங்கள் வாங்கிட்டீங்கனாலே போதும், தனியாக நீங்கள் பதிவு பண்ண வேண்டாம், அதுவே பதிவு பண்ணதுக்கான ஒரு அத்தாட்சி மாதிரி அப்படின்னு ஒரு வழிவகையை அவங்க செய்கிறாங்க. இப்போது சாமானிய மக்கள் வந்துட்டு அவர்கள் விதையை அவர்கள் ஏதோ ஒரு பேரில் பிராண்டு, பெரிய பிராண்ட்லாம் வேணாம், சும்மா என்னுடைய நான் ஒரு கொஞ்சம் விதை விளைவிக்கிறேன், அதை நான் விற்கணும், நான் என்னுடைய பேரில் கொடுக்குறேன், இல்லை ஏதோ ஒரு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னா அதை வந்துட்டு பிராண்ட் நேம்னு நீங்கள் கருதி தடை பண்ணுறீங்க. எனக்கு பதிவு செய்கிறதுக்கு ரொம்ப சுலபமான முறைகள் இல்லாமல் சிக்கலான வழிமுறைகளை சொல்லி இதை கட்டாயம் பண்ணணுங்கிறீங்க. ஆனால் அதே ஒரு பெருநிறுவனம், பல்வேறு மாநிலங்களில் இயங்கக்கூடிய பெருநிறுவனங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு அக்ரெடிஷன் சிஸ்டம் கொண்டு வந்து அதுவே போதும், அவங்களுக்கு வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சுலபமாக்கி கொடுக்குறீங்க. இப்போ இதில் ஒன்றிய அரசு தான் வந்துட்டு பெருவாரியான அதிகாரத்தை தன் வயத்தில் வச்சுக்குது. இப்போது சீடு சர்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இந்த சீட் சர்டிஃபிகேஷன் வந்துட்டு சில நிறுவனங்களின் மூலமாகவோ இல்லை அமைப்புகளின் மூலமாகவோ அரசு வந்துட்டு மேற்கொள்ளலாம். இப்போ அந்த அமைப்புகளை உருவாக்குறதுக்கு மாநில அரசு செய்யலாம், புதுசாக அமைப்புகளை உருவாக்கணும்னா மாநில அரசு செய்யலாம். இருக்கின்ற அமைப்புகளுக்கே அந்த அதிகாரத்தை வழங்கணும்னு நினைச்சா ஒன்றிய அரசு கேட்கணும். அப்போ இது எல்லாமே வந்துட்டு சாமானியனுக்கு எதிராக ஒன்றிய அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டு அவர்கள் அதிகார குவியல் அந்த இடத்துல அதை தள்ளி அது கார்பரேட்டுக்கு வந்துட்டு சுலபமாக்கி கொடுக்குற வகையில தான் இது போயிட்டு இருக்கு. அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்.
ஒரு இயற்கை வேளாண்மை சார்ந்த சில எக்ஸிபிஷன் நடக்கும்போது அங்கே வெளியில இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கடை போட்டு வச்சிருப்பாங்க, விதை கடைகள் இருக்கும். ஸோ இந்த சட்டம் வந்து அவர்களை நேரடியாக பாதிக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் விதைகளை வந்துட்டு வேளாண்மை செய்கிறவங்க விதைகள் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த விதைகளை பயன்படுத்தலாம், மறுசுழற்சிக்கு உட்படுத்தலாம், அவங்க ஒரு விளைச்சல் பண்ணி அதை மறுபடியும் அடுத்த விளைச்சலுக்கு பயன்படுத்தலாம், விற்கலாம், பெயர் இல்லாமல் விற்கலாம். இப்போ நீங்கள் சொன்ன அந்த கடை போட்டிருக்கவங்க வெளில சும்மா கொஞ்சமாக கொடுத்தா அது வரைக்கும் சிக்கல் இல்லை. அந்த கடையில் வந்துட்டு இப்போ என் பேர் விக்னேஷ், விக்னேஷ் விதை விற்பனையகம்னு நான் சும்மா ஒரு துண்டு சீட்டில் எழுதி வச்சிட்டேன்னா, ஒருவேளை ஒன்றிய அரசு நினச்சதுன்னா இதில் கூட விதை இந்த சீட் இன்ஸ்பெக்டர்ஸ்னு ஒரு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க, ஒருத்தர் ஒரு அதிகாரத்தை உருவாக்குறாங்க. இவங்க வந்துட்டு எங்கே வேணாலும் போயிட்டு இது சரியான விதையா, இது வந்துட்டு இதில் அந்த விதை நீங்கள் விற்கிறீங்கன்னா அந்த விற்கக்கூடிய அந்த அந்த கண்டெய்னரில் வந்துட்டு QR code இருக்கணும். என்ன இது வந்துட்டு முழுமையான சுழற்சிக்கு போணுச்சா, இது முழுமையான தரப்படுத்துதலுக்கு போணுச்சா, சர்டிஃபிகேட் வாங்கினாங்களா, இந்த எல்லா தரவுகளும் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா சீட் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன வந்துட்டு எனக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பார். அப்போ அவர் வந்துட்டு அதை எந்த நேரத்துலையும் வந்துட்டு அவர் வந்துட்டு அதை அது சரியாக இருக்கான்னு தரம் சரி பார்க்கலாம் அவர். அப்போ அவர் யார்கிட்டலாம் சரி பார்க்கலாங்கிறது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. அப்போ அவர் யார்கிட்ட பார்க்கலாம்னா விற்கக்கூடியவர்கிட்ட பார்க்கலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஸ்டால் போட்டு விற்கணும் ஒரு பேர் வச்சிட்டேன்னா என்கிட்ட வந்து அவர் சரி பார்க்கலாம். டீலர்ஸ்கிட்ட பார்க்கலாம். இதை எடுத்துகிட்டு போகிறாங்க இன்னொரு இடத்துல கை மாற்றுறாங்கன்னா அவங்கள்ட்ட பார்க்கலாம், வாங்குறாங்கள்ட்ட பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வாங்குறீங்கன்னா உங்கள்கிட்ட வந்துட்டு பிடுங்கி இது சரியான்னு பார்க்கலாம். ஆனால் உற்பத்தி செய்கிறவங்கள்ட்ட, இந்த பெரு நிறுவனங்கள்ட்ட, பெருநிறுவனங்கள் சேமிச்சு வைக்கிறவங்கள்ட்ட போய் இது பார்க்கறதுக்கான வாய்ப்பு இந்த சட்ட வரைவில் இது வரைக்கும் அவங்க எழுதலை. அப்போ சாமானியர்களிடம் சரிபார்க்கிறதுக்கோ அவர்கள்ட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ இது முழு அதிகாரத்தை கொடுக்குது. பெரு நிறுவனங்களுக்கு வந்துட்டு எளிமையாக பதிவு செய்யவோ இல்லை அவர்களை வந்துட்டு எந்த விதமான காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு, இழப்பீடு கொடுக்கறதுக்கான இடத்துலையும் அவங்க வைக்கலங்கிறது தான் இதில் வந்துட்டு நம்ம எதிர்க்கிற விஷயமா இருக்கு.
இது வந்து சிறிய விதை வியாபாரிகளை வந்து மொத்தமாக முடக்கிறதுக்கான திட்டமாக இருக்கு.
கண்டிப்பாக சிறிய விதை வியாபாரிகளை முற்றிலுமாக அவர்களுக்கு வந்துட்டு பதிவு கொடுக்காத வகையிலையும், அவங்க எந்த விதத்திலையும் பதிவு செய்ய முடியாத வகையிலையும், பதிவு செஞ்சாலுமே பல்வேறு வகையான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்துகிற வகையிலையும் தான் இந்த சட்டம் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, அது ஆனால் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட விதை வகையாக இருக்கணும். அப்படி பண்ணலன்னா அது நீங்களும் மறுபயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாது. அதை தாண்டி ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட பயிர் வகை விதை வகையாக இருந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா விற்கலாம். நீங்கள் தனி பேர்லையோ இல்லை ஏதோ ஒரு முத்திரையை வச்சோ நீங்கள் விற்றீங்கன்னா உங்களை நாங்கள் வந்துட்டு உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு.
இந்த விதை வந்து மொத்தமாக கார்பரேட் கையில் போகும்போது மரபணு மாற்றப்பட்ட விதைகள் வந்து அதிகமாக புழங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
நிச்சயமா அது ஏற்கனவே அந்த சிக்கலால தான் இன்னைக்கு நமக்கு வந்து இந்த 60 விழுக்காடு நிறுவனமயமாக்கப்பட்ட விதை வணிகம்ங்கிறது. அதனால தான் இப்போ மரபணு மாற்றப்பட்ட வகைகளே இல்லை, எல்லாமே நம்ம பாரம்பரிய விதை வகைகளேன்னா நம்ம வணிகத்து நிறுவனங்கள்கிட்ட போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறுவனங்கள்கிட்ட வாங்கியா நம்ம பாரம்பரியமாக வேளாண் செஞ்சுட்டு இருந்தோம் இல்லை. அப்போது நிறுவனங்களுடைய தலையீடு அதிகமாகிறதுக்கு காரணமே மரபணு மாற்றப்பட்ட விதைகள் வரப்போ அவங்கள்ட்ட நம்ம போய் நிற்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அவர்கள் அதை பதிவு செய்யலைன்னா எனக்கு நாளைக்கு சிக்கலாகும். பதிவு செஞ்சாலுமே நான் அதை மறு உற்பத்திக்கோ இல்லை உற்பத்தி செஞ்சு மறுபயன்பாட்டிற்கோ செய்ய முடியாதுங்கிறது இந்த சட்டம் கொண்டு வரக்கூடிய நிலையாக இருக்குது. அதனால தான் நம்ம எதிர்க்கிறோம் இது. அதனால தான் இதை தொடக்கத்திலேயே இதை வந்துட்டு திரும்ப பெற வைக்கணுங்கிற முயற்சிகள் நம்ம ஈடுபட்டிருக்கோம்.
இப்போ இந்த சட்ட வரை வந்து நீங்கள் சொன்னீங்க விவசாயம் வந்து மாநிலத்தோட கண்ட்ரோலில் வருது அப்படின்னு சொல்லி. ஆனால் எந்த தமிழ்நாடு அரசு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த விதமான எதிர்ப்பு தெரிவித்த மாதிரியோ எதுவுமே தெரியலையே.
அவங்க செய்யலை. அதாவது இதற்கு முதல் குரல் கொடுத்திருக்க வேண்டியது திமுக அரசும் மாநில ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் தான். ஏன்னா அவங்களுடைய அதிகாரத்தில் கை வைக்கிறதுங்கிறப்ப அவங்க பேசியிருக்கணும். இப்போ நம்ம சொல்கிறோம் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்க முடியும், இன்னைக்கு இது வந்துட்டு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படல. ஆனால் மாநில அரசில் இருக்கக்கூடியவர்கள் ஒன்றிய அரசுடைய இந்த நடவடிக்கையை வந்துட்டு பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்கணும். அவங்க விழாக்கள் நடத்துறதுல வந்துட்டு தீவிரமாக இருக்காங்களே தவிர இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இது விழிப்புணர்வு ஏற்படுத்தவோ இல்லை இதற்கு எதிராக வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக மக்களை திரட்டவோ அவர்கள் தயாராக இல்லை. அவங்க இதை செஞ்சிருக்கணும், அதை செய்யலை.
இப்போ இந்த சட்ட வரைவை எதிர்த்து நம்முடைய நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை ஏதாவது போராட்டங்கள் பண்றதுக்கான திட்டங்கள் எதுவும் இருக்கிறது?
நிச்சயமாக நம்ம தொடர்ச்சியாக வந்துட்டு இதற்கு எதிரான முன்னெடுப்புகளை செய்ய தான் போகிறோம். ஏற்கனவே அண்ணன் இதை குறித்து பேசியிருக்காங்க. நம்ம இதை இன்னும் விரிவாக ஆய்வு செஞ்சு இதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அதற்கான போராட்டங்களையும் நம்ம முன்னெடுப்போம். சட்ட முன்னெடுப்பாக வந்துட்டு இன்னைய தேதியில் இருக்க முடியாது. ஏன்னா இது நான் சொன்ன மாதிரி இன்னும் பாராளுமன்றத்தில் கூட தாக்கல் செய்யப்படாத ஒரு சட்ட முன்வரைவு. ஒருவேளை தாக்கல் செய்யப்பட்டு அதற்கான வாக்கெடுப்புகள் நடக்கப்பட்டு ஒருவேளை சட்டமாக ஆயிடுச்சுன்னா நிச்சயம் நம்ம இதில் இருக்கக்கூடிய அரசமைப்பு சாசனத்திற்கு எதிரான கூறுகள் என்ன இருக்குங்கிறத பார்த்து நம்ம சட்ட முன்னெடுப்புகளை நம்ம செய்யலாம்.